வணக்க நண்பர்களே இந்த வீடியோவில் டூ பிஹெச்கே ஓல்டு கவுஸை பற்றி பார்க்க போகிறேங்க இந்த வீடு அமைஞ்ச லொக்கேஷன் கோயம்புத்தூர் வடவள்ளியில் அமைஞ்சிருக்குதுங்க மருதமலை ரோட்டில் இருந்து ஒன்றரை கிலோமீட்டரில் இந்த வீடு லொக்கேட் ஆகிருக்குங்க லேண்ட் ஏரியா ரெண்டரை சென்ட்டுங்க பில்டிங் ஸ்கொயர் ஃபீட் எட்நூற்றி எண்பதுங்க இந்த வீடு வெஸ்ட் ஃபேஸிங் சைட்டில் நார்த் ஃபேஸிங் மெயின் டோர் வச்சு கட்டியிருக்காங்க டிடிசி பேப்பில் இருக்குதுங்க பில்டிங் பிளான் அப்ரூவல் இருக்குதுங்க இந்த வீடு கட்டி நாலு வருஷம் ஆச்சுங்க இந்த வீடு இருபத்தி மூணு அடி ரோட்டு மேலே அமைஞ்சிருக்குதுங்க இந்த வீட்டுடைய மொத்த விலை எழுபத்தி ஏழு லட்சங்க சிறிது குறைக்கப்படும் இந்த வீடு உங்களுக்கு பிடிச்சிருந்தா கீழே கணம்பருக்கு கால் பண்ணுங்க விசிட் பண்ணுங்கள் தேங்க்யூ